அனைவருக்கும் வணக்கம். மூச்சு பயிற்சி ஏன் செய்யணும், காற்றுக்கும் நம்ம உடம்புக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோல மூச்சு பயிற்சியில மிக முக்கியமானது பிராணாயாமம். இந்த பிராணாயாமம் அப்படிங்கிறது எப்ப செய்யணும், எப்ப செய்யக்கூடாது அப்படின்னா, காலையில தூங்கி எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்தம் 3 மணியில இருந்து 6 மணிக்குள்ள, இந்த 3 மணியில இருந்து 6 மணிக்குள்ள நம்முடைய நுரையீரல் இயங்கக்கூடிய நேரம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும். அதே போல 5 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் நம்முடைய பெருங்குடல், அந்த ரெண்டு உறுப்புகளுமே இந்த நேரத்துல தான் அதிகமா இயங்கும், அதிகமா பிராண ஆற்றலை உள்வாங்கும். அப்ப அந்த நேரத்துல தூங்கி எழுந்த உடனே பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு மொட்டை மாடி அல்லது திறந்த வெளி இது போன்ற இடங்கள்ல மட்டும்தான் இந்த மூச்சு பயிற்சியை பண்ணணும். வீட்டுக்குள்ள பண்ணீங்க அப்படின்னா சுத்தமான காற்று வீட்டுக்குள்ள வராது. அப்போ ஒரே காற்றை மட்டும்தான் நம்ம சுவாசிப்போம். அப்ப அதனால மொட்டை மாடி இருந்துச்சுன்னா நீங்க பண்ணலாம், ரொம்ப நல்லது. மொட்டை மாடி இல்லாதவங்க திண்ணை அல்லது பால்கனியில நீங்க வந்து பண்ணலாம், திறந்த வெளிகள்ல நீங்க பண்ணலாம். இந்த பயிற்சி பண்றதுக்கு கீழே விரிப்பு அல்லது பாயில உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு டைல்ஸ்ல உட்கார வேண்டாம். உட்காந்துட்டு நேராக உட்காந்துக்கணும், முதுகு நேராக வச்சுக்கணும். கைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது முத்திரை பிடிக்கல அப்படின்னா சாதாரணமாக உள்ளங்கையில் இப்படி நீங்கள் வச்சுக்கலாம். தொடைக்கு மேலே வச்சுட்டு கண்களை மூடிக்கணும். கண்களை மூடிட்டு முதுகு நேராக இருக்கணும். இப்போ நம்முடைய கட்டை விரல், கை ரேகை விரல், இந்த விரல் கை ரேகை விரலை இந்த வலது மூக்கில் வச்சுட்டு இடது மூக்கு வழியா மூச்சு காத்த ரொம்ப ஆழமா உள்ளுக்குள்ள இழுத்து நிறுத்துறது கும்பகம். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நிறுத்துங்க மூச்சு காத்த. அந்த மூச்சு காத்த நிறுத்துறது எல்லாத்துக்குமே மாறுபடும். எனக்கு ரொம்ப நேரம் நிறுத்த முடியும், ஒரு சிலருக்கு கொஞ்ச நேரம் மட்டும்தான் நிறுத்த முடியும். அப்போ இந்த இடது பக்கம் மூச்சு காத்த ரொம்ப ஆழமா இழுத்து கும்பகம் செய்து எவ்வளவு முடியுமோ ஒவ்வொரு நபருக்கும் மாறுபடும். நிறுத்தி வலது பக்கம் வழியா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெளியே வர்றோம். இதுதான் இந்த மூச்சு பயிற்சியினுடைய மிக முக்கியமானது. அப்போ இந்த மூச்சு காத்த நிறுத்துறதும் மெதுவா விடுறதும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செய்யணும். நிறுத்துறது ரொம்ப தம் கட்டி நிறுத்த வேண்டாம்.
ஏன்னா ஆஸ்துமா ஒரு சமயத்துக்கு இருக்கும், மூச்சு வாங்கும், இது போன்ற நேரங்கள்ல மூச்சு பிடிப்பு ஏற்படும். அதனால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் செய்யுங்க. ரொம்ப தம் கட்டி எல்லாம் நிறுத்த நீங்க பயிற்சி செய்ய வேண்டாம். ரொம்ப யதார்த்தமா இயல்பா பயிற்சி செய்யுங்க. அப்போ இந்த மூச்சு காத்தை நல்லா ஆழமா இழுத்து கும்பகம் நிறுத்தி மறுபடியும் மெதுவா வெளியே விடுறீங்க. அடுத்ததா இதே பயிற்சியை இந்த பக்கம் இந்த மூக்கை அடைச்சிடுறீங்க, இடது பக்கம் மூக்கை அடைச்சிடுறீங்க. அடைச்சிட்டு மெதுவா வெளியே விடுறீங்க. இதுதான் பயிற்சி, இது பிராணாயாமம் பயிற்சிங்க. அப்போ இந்த பயிற்சியை மாத்தி மாத்தி செய்யணும். ஒரு அரை மணி நேரம், அதிகபட்சம் 1 மணி நேரம் நீங்க செய்யணும். 1 மணி நேரம் செஞ்சீங்க அப்படின்னா மலச்சிக்கல், கேஸ் ட்ரபிள், செரிமான ஆற்றல் எல்லாமே மேம்படுங்க. தோல் நோய் சரியாகும். மூச்சு வாங்குறது, படிக்கட்டேன்னா மூச்சு வாங்குதுங்க, நடக்கும்போது மூச்சு வாங்குது, வேலை செய்யும் போது மூச்சு வாங்குது, கீழே குமிஞ்சு எந்திரிச்சா மூச்சு வாங்குது, இது போன்று மூச்சு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் சரியா போகும். அப்போ இந்த பிராணாயாமம் பயிற்சி அப்படிங்கிறது மூச்சு பயிற்சியிலேயே ரொம்ப முக்கியமானதுங்க. இதை திருமூலர் திருமந்திரம் அப்படிங்கிற புக்கில் இந்த பயிற்சியை பத்தி நிறைய சொல்றா அப்படி. அப்போ இந்த பிராணாயாமம் பயிற்சியை காலை அதிகாலையில 1 மணி நேரம் மற்றும் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, காலை 1 மணி நேரம், மாலை 1 மணி நேரம், 2 வேளையும் யார் செய்யறாங்களோ அவங்க உடம்புல கழிவுகள் உருவாகாது, செரிமான ஆற்றல் அற்புதமா இருக்குங்க. நன்றி.